வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நன்றாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோன்னா, 7 டெட்லி சின்ஸ், அதாவது 7 சாவான பாவங்கள் பற்றி பார்த்தோம். இப்போ அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட், அதுதான் வந்து 7 புனித அறங்கள் அப்படின்றத வந்து நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹியூமிலிட்டி. ஃபஸ்ட்டு வந்து பெரிய பாவம், இருக்கிறதுலே பெரிய பாவம் என்னென்னா ப்ரைடுன்னு சொல்கிறோம். அதாவது வந்து தற்பெருமை. அதாவது ஒரு பாவம் வந்து இன்னொரு பாவத்துக்கு இழுத்து செல்லும். காமம் வந்து எதுனாலும் 7 பாவங்கள் வந்து ஒரு பாவம் வந்து இன்னொன்றுக்கு இழுத்து செல்லும். அதுக்காக எந்த பாவமுமே இருக்க முடியாதுன்னா இருக்க முடியாது. ஏன்னா வந்து நம்ம கடவுள் கிடையாது, எல்லோரும் நம்ம மனுஷங்க தான், எல்லாத்துலேயுமே இதாக இருக்கும். அதே மாதிரி வந்து எல்லாருமே வந்துட்டு ரொம்ப நல்லவனாக இருக்குமே, நல்லா நல்லவளாக இருக்க முடியுமானா அதுவும் முடியாது. அதுவும் கடவுளால் மட்டும்தான் முடியும். அதனால் வந்து ஹியூமிலிட்டின்றது, அதாவது 7 புனித அறங்கள், அதுதான் வந்து என்ன சொல்கிறோன்னா 7 holy virtues அது சொல்கிறோம். இந்த 7 புனித அறங்கள் படிச்சுட்டு அந்த பழைய வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 சாவான பாதங்களோட இதை ரிலேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த 7 புனித அறங்களில் வந்து முதல் அறம் வந்து ஹியூமிலிட்டி. ஹியூமிலிட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடக்கம். அடக்கம் தான் முதலாவதான அறம். அடக்கம் இருந்தாலே மற்ற எல்லா அறங்களும் சேர்ந்து வரும். அறம்னு சொன்னோன்னா வேர்ச்சூஸ், ஹியூமிலிட்டி, பணிவு, அது இருந்தாலே மற்ற எல்லா அறங்களும் சேர்த்து வரும். அதுக்கு அடுத்து வந்து கைண்ட்னஸ். கைண்ட்னஸ்ங்கிறது கனிவு. கனிவுங்கிறது எல்லார்ட்டையும் கொஞ்சம் கனிவாக பேசணும், எடுத்தெறிஞ்சு பேசாமல் அமைதியாக எல்லார்ட்டையும் பண்பாக பதில் சொல்லி பேசி பழகிறது வந்து கைண்ட்னஸ். அடுத்து அது கனிவுன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து பேஷன்ஸ். பேஷன்ஸுங்கிறது பொறுமை. பொறுமைங்கிறது வந்து வள்ளுவர் சொல்கிறார்ல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது ஒரு நீங்கள் மம்புட்டி வச்சு வெட்டி போர்வெல் போட்டு என்ன பண்ணாலும் அந்த நிலம் வந்து அதை தாங்கிக்குது இல்லையா? தாங்கிட்டு அது நல்ல நீரை தானே கொடுக்குது. ஒரு மரம் நடணுன்னு கூட அந்த நிலத்தை நம்ம குத்தி தான் எடுக்கிறோம் இல்லையா? அந்த நிலம் போல் பொறுமை இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பேஷன்ஸ். அடுத்து வந்து டிலிஜென்ஸ். டிலிஜென்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு. சுறுசுறுப்பு வந்து எப்பொழுதுமே எல்லாருக்குமே இருக்கணும். எறும்பு அதுக்கு ஒரு உதாரணம். பைபிளில் கூட நான் அதை பார்த்துருக்கேன். எறும்பு உதாரணமாக சொல்லி அதை தன் பிற்காலத்துக்காக சேர்த்து வைக்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்தில் சுறுசுறுப்புன்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் நம்மளால் வேலை பார்க்க முடியாது.
அதாவது வேலை பார்க்க முடியாதுன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, 24 மணி நேரமும் நீங்கள் எதை ஒரு சிந்தனையில் இருக்கலாம், நல்ல சிந்தனையாக இருக்கணும். அது வந்து உங்களோட மைண்டில் 24 மணி நேரம் ஓடலாம். ஆனால் அதுக்கு ஈக்குவலாக வந்து கெட்ட சிந்தனை வந்து உங்களால் 24 மணி நேரம் பண்ண முடியாது. அப்படி இருந்தால் நம்ம வந்து நம்ம உடல் மனதளவில் நம்ம பாதிக்கப்படுவோம். நம்மளை.